S4J பசங்களா? யாரு நீங்க? S4Jனா என்ன நடக்குது S4Jல? என்னது சம்மர் ஃபார் ஜீசஸா? எவ்வளவு அழகா சொல்றீங்க எல்லாரும். நீங்களும் ஒரு கை தட்டுங்க பாப்போம். Very good, super. Okay, மத்த கிளாஸ் வர்றதுக்குள்ள இன்னைக்கு நம்ம காலையில பார்த்த பாட்டு பாடலாமா? காலையில என்ன பார்த்து பாட்டு பாடணும்? இல்ல, இந்த டைட்டில் ஒரு பாட்டு பாடணுமே. பாடலாமா? எத்தனை பேருக்கு அந்த பாட்டு இப்ப மனப்பாடமா தெரியும்? மனப்பாடமா எத்தனை பேருக்கு? பசங்களுக்கு தெரியாதா? ஐயே, அபியானா கிளாஸ் புஷு. பசங்கள்ல எத்தனை பேருக்கு அந்த பாட்டு தெரியும்? அபியானா கிளாஸ் புஷு. இங்க லேசான காரியம் பாட்டு எத்தனை பேருக்கு? Very good. எங்க கேர்ள்ஸ் கெத்து, இந்த பாய்ஸ் வேஸ்ட். சரி, ஓகே. இப்ப பாத்துருவோம். இப்ப பாட போற அந்த பாட்டை யாரு சத்தமா பாடுறீங்க அப்படின்றத பார்த்து ஒரு ஜட்ஜி முடிவு பண்ணுவாங்க. சரியா? பாடலாமா?
Check, praise, hallelujah. Are you ready? Are you ready? Are you ready? Are you ready? சரி, ஸ்டார்ட் பண்ணிடலாமா லேசான காரியம்? ஓகே, எல்லாரும் ரெடியா இருக்கிறீங்களா? ரெடியா இருக்கிறீங்களா? ஹலோ ஹலோ, ரெடியா இருக்கிறீங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
கை கை கையை தட்டணும் ஜாலியா.
எல்லாருமே கை தட்டலாம். ஜாலியா.
நீங்க எல்லாரும் பாடணும். அந்த பாடினாதான்.
ரெடியா இருங்கப்பா எல்லாருமே. பாய்ஸ் ரெடியா இருங்க. Boys, boys, boys.
Girls, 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 action, action, girls, action,
லேசான காரியம், லேசான காரியம், லேசான காரியம் இயேசுவுக்கு. லேசான காரியம், லேசான காரியம், லேசான காரியம் இயேசுவுக்கு.
girls, action, girls, action.
லேசான காரியம், லேசான காரியம், லேசான காரியம் இயேசுவுக்கு.
பின்னாடி கேர்ள்ஸ், சீக்கிரம் கேர்ள்ஸ்.
லேசான காரியம், லேசான காரியம், லேசான காரியம் இயேசுவுக்கு.
தம்பி, இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாதுப்பா. பாட்டாவே பாடிடலாமா? பாடலாமா?
ஸ்வீப்பராக இருந்த
அழகாக மாத்தி வச்சு உயரத்தில் தூக்கி வச்சது ஈசிதான். தள்ளப்பட்ட என்னையோ ராஜாவின் பந்தியில
உட்கார வச்சதோ ஈசிதான்.
நீங்க பாடணும்.
செப்பலாக இருந்த அழகாக மாற்றி உயரத்தில் தூக்கி வச்சது ஈசிதான்.
பாய்ஸ், நீங்க பாடுங்கப்பா. ஈஸிதான்.
தள்ளப்பட்ட என்னையோ ராஜாவின் பந்தியில உட்கார வச்சதோ ஈசிதான்.
1 2 3 4. ஈஸிதான், எல்லாமே ஈஸிதான், ஈஸிதான், ஏசப்பாக்கு ஈஸிதான்.
எல்லாமே ஈசிதான்,
பாய்ஸ்,
ஈசிதான், எல்லாமே ஈசிதான், ஈசிதான், ஏசப்பாக்கு ஈசிதான்.
லேசான காரியம்,
லேசான காரியம்,
லேசான காரியம், லேசான காரியம் இயேசுவுக்கு. லேசான காரியம், லேசான காரியம், லேசான காரியம் இயேசுவுக்கு. கிளாப் பண்ணலாமா எல்லாருமே? தலைக்கு மேல, தலைக்கு மேல அழகா. பாய்ஸ் சில பேர் பண்ண மாட்டீங்க. அந்த பக்கம் விக்கி, கேர்ள்ஸ் எல்லாருமே அந்த பக்கம். சூப்பர். வாவ்.
2 2 4 நீ ஏசப்பாவின் ஆளு.
3 3 6 நீ அவரை கொஞ்சம் பாரு.
4 4 8 நீ ஏசப்பாவின் பெட்டு.
5 5 10 நீ அவரோட சொத்து.
2 2 4 நீ ஏசப்பாவின் ஆளு.
3 3 6 நீ அவரை கொஞ்சம் பாரு.
4 4 8 நீ ஏசப்பாவின் பெட்டு.
5 5 10 நீ அவரோட சொத்து. ஈஸிதான், எல்லாமே ஈஸிதான், ஈஸிதான்,
எல்லாமே ஈஸிதான், ஈஸிதான், எல்லாமே ஈஸிதான், ஈஸிதான், எல்லாமே ஈஸிதான், ஈஸிதான், ஏசப்பாக்கு ஈஸிதான்.
சத்தமா பண்ணுமே.
லேசான காரியம், லேசான காரியம், லேசான காரியம் இயேசுவுக்கு. லேசான
லேசான காரியம், லேசான காரியம், லேசான காரியம் இயேசுவுக்கு. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், இப்போ வந்து ரெண்டாவது ஸ்டான்ஸா பாட போறோம். நாங்க வந்து கொஸ்டின் கேட்போம், நீங்க ஆன்சர் பண்ணணும். சத்தமா பண்ணணும்ல. Are you ready? Are you ready? சரி, பாடலாமா? கிளாப் பண்ணலாம், கிளாப் பண்ணலாம் எல்லாருமே. ஓகே. 2 2 4. சூப்பர். 3 3 6 நீ 4 4 8 5 5 10. Super, super, super. 2 2 4.
ஏசப்பாவினாலே
சூப்பர். 3 3 6.
நீ அவரை கொஞ்சம் பாரு.
4 4
8 நீ ஏசப்பாவின் பெட்டு 1 10.
5 5. நீ அவரோடு செட்டு. ஈஸிதான், எல்லாமே ஈஸிதான், ஈஸிதான், ஏசப்பாக்கு ஈஸிதான், ஈஸிதான், எல்லாமே ஈஸிதான், ஈஸிதான், ஏசப்பாக்கு ஈஸிதான். லேசான காரியம், லேசான காரியம், லேசான காரியம் இயேசுவுக்கு. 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 எதுவோ ஈஸிதான், எல்லாமே ஈஸிதான். எதுவோ ஈஸிதான், எல்லாமே ஈஸிதான்.
எதுவோ ஈஸிதான்,
ஏசப்பாக்கு ஈஸிதான்.
எதுவோ ஈஸிதான், ஏசப்பாக்கு ஈஸிதான். எதுவோ ஈஸிதான், எல்லாமே
ஈஸிதான். எதுவோ ஈஸிதான், எல்லாமே ஈஸிதான். எதுவோ ஈஸிதான்,
ஏசப்பாக்கு ஈஸிதான்.
எதுவோ ஈஸிதான், ஏசப்பாக்கு ஈஸிதான்.
நல்லா நல்லா நீங்களே இவ்வளவுதான் நல்லா பாடினீங்களா? இவ்வளவுதான் நல்லா பாடினீங்களா? ஓகே, இவ்வளவு நேரம் நம்ம பாட்டு, கதை, நிறைய விஷயங்களை கேட்டோம்ல. இப்ப நான் ஒரு அக்காவை கூப்பிட போறேன். அண்ணே, ஒரு அக்கா வர போறாங்கண்ணே.
ஆமாண்ணே,
அந்த அக்கா வந்து ஒரு விஷயம் சொல்லி தருவாங்களா?
என்ன விஷயம்ண்ணே?
அது வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும் தெரியுமா?
அப்ப பயங்கரமா இருக்கும் பொழுது.
ரொம்ப பயங்கரமா இருக்கும். அந்த அக்கா சொல்லி தருவாங்க பாருங்க.
ஐயோ,
அந்த கதையை கேட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஜாலியா இருக்கும்ண்ணே. அந்த மாதிரி.
ஜாலியா இருக்குமா?
ஆமா, ஜாலியா இருக்கும்னா அவர் வந்து அந்த கதையில இப்படி இல்லாம நடந்திருக்கு, எனக்காகவா நடந்திருக்கு, நமக்காகவா நடந்திருக்கு, அந்த ஆமாண்ணே, அந்த மாதிரி விஷயம் எல்லாம் சொல்லி தருவாங்க.
எனக்காகவா நடந்திருக்குங்க? நமக்காக நடந்திருக்குமா?
சரி, இப்ப அந்த அக்காவை கூப்பிட்டுருவோண்ணே.
ஓகே, கூப்பிட்டுலாமா?
ஆமா, எல்லாரும் கையை தட்டி. ஓகே, சஜித் அக்கா வந்து இப்ப உங்களுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. கதை சொன்ன பிற்பாடு நான் எல்லாரையும் கேள்வி கேட்பேன். என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க? பேசல. நீங்க அமைதியா இருக்கணும். நான் கண்டிப்பா கேள்வி கேட்பேன். ஒரு ஒரு செக்ஷனா கேள்வி கேட்பேன்.
இன்னைக்கு எப்படி கிளாஸ் போச்சு? சத்தமா சொல்லணும். எப்படி போச்சு? எப்படி போச்சுன்றத வந்து எல்லாரும் ஹalleluya சொல்லி சொல்ல போறீங்க. எவ்வளவு சவுண்ட் வருதோ அவ்வளவு ஜாலியா போச்சு நான் நினைச்சுப்பேன். ஓகேவா? Are you ready? சரி, ஓகே. 3 2 1 எல்லாரும் சேர்ந்து ஹalleluya சொல்லலாமா? 3 2 1. Okay okay okay, போதும், ஸ்டாப். இன்னைக்கு வந்து உங்களோட தலைப்பு என்ன? தீம் என்ன? நம்ம எஸ்எஃப்ஜேயோட தீம் என்ன? சரி, இன்னைக்கு உங்க கிளாஸ்ல சொல்லியிருப்பாங்களே, அது என்ன தலைப்பு? இப்ப வந்து உலகத்தை படைப்பது லேசான காரியம். லேசான காரியம்னா யாருக்கு லேசான காரியம்? பின்னாடி சீனியர்ஸ் கிட்ட இருந்து பதிலே வர மாட்டுப்பா. சீனியர்ஸ் டீச்சர் பதிலே சொல்ல மாட்டாங்க. உங்க பசங்க சின்ன பசங்களா சொல்றாங்க. சீனியர்ஸ் யாருக்கு லேசான காரியம்? சரி, ஓகே. நான் இப்போ வந்து நான் சொல்லுவேன், சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு இது வந்து ஸ்டோரி இல்ல, ஒரு நிஜ சம்பவம், ஓகேவா? ஒரு இந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவம். இது வந்து நான் சொல்ல போறேன். நான் வந்து பாக்குறேன், எனக்கு வந்து நீங்க எல்லாருமே தெரியுறீங்க. நான் இங்க நின்னுட்டு இருக்கேன், நீங்க எல்லாருமே தெரியுறீங்க. நான் சொல்றதை யார் கவனிக்கலையோ அவங்க எல்லாரையும் எழுப்பி நிக்க வைப்பேன், ஓகேவா? அவங்க வந்து பேலன்ஸ் சொல்லணும், இல்லைன்னா கொஸ்டின் கேட்பேன். நானே கஷ்டப்பட்டு ரெடி பண்ணின்னு வந்திருக்கேன். ஸோ நீங்கெல்லாம் வந்து ஆன்சர் பண்ணலன்னா நிக்க வைப்பேன், முட்டி போட வைப்பேன். இங்க எல்லாருமே இங்க நான் சொல்றதை கவனிக்கணும். கொஸ்டின் யாரை வேணா கேட்பேன். இங்க அங்க வந்து ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுன்னு ஒருத்தர் ரொம்ப நேரமா அட்டகாசம் பண்றாரு சென்டர்ல. தம்பி நீதான்பா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உனக்கு தான், சரியா? ஓகே. மிஷினரினா யாருன்னு யார் யாருக்கு தெரியும்? மிஷினரினா யாரு? இப்போ டீச்சர்னா யாரு? டீச்சர்னா யாரு? ஆசிரியர். தமிழ்ல கேக்கல. டீச்சர்னா என்ன பண்ணுவாங்க? ஆசிரியர்னா என்ன பண்ணுவாங்க? யாருன்னா ஒருத்தர் எழுந்து சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சொல்லி தருவாங்க? பாடம்லாம் சொல்லி தருவாங்கன்னு அவங்க சொல்றாங்க. ஒரு டீச்சர்ன்றவங்க நம்மளுக்கு வந்து ஒரு குட் திங்ஸ் என்ன, பேட் திங்ஸ் என்னன்னு சொல்லி தருவாங்களா? அவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்லி தருவோம்? டீச்சர்ன்னு சொல்றோம். இந்த இடத்துல வந்து மிஷினரி எல்லாம் வந்து, மிஷினரினா யாருன்னு பாத்தீங்கன்னா ஊழியம் செய்யறாங்கல்ல ஆண்டவருக்காக, கர்த்தருக்காக ஊழியம் செய்யறவங்கள மிஷினரின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து எப்படின்னா, இப்போ நீங்க எல்லாம் வந்து தியேட்டர்ல பாக்குறீங்க, யாருன்னா செத்து இறந்துட்டாங்கன்னா ஐயோ ஹீரோ செத்து போயிட்டாரே அப்படின்னு சொல்றீங்க. ஒரிஜினலாவே இந்த மிஷினரி எல்லாம் வந்து ஊழியத்துக்காக அவங்க உயிரை வந்து கொடுத்திருக்காங்க, ஓகேவா? மிஷினரி என்ன பண்ணிருக்காங்க?
சரி, மிஷினரின்றவங்களா நல்லவங்களா இருப்பாங்களா கெட்டவங்களா இருப்பாங்களா? ஏன் நல்லவங்களா இருப்பாங்க? சரி, உங்களுக்கு எல்லாருக்குமே ஏசப்பா பத்தி சொல்றாங்க, நீங்க எல்லாம் நல்லவங்களா? அப்ப எதுக்கு யார் சொல்றது கேட்க மாட்டீங்க? சொல்லு சொல்லு, கவுண்டர் இருக்குப்பா. ஓகே, இப்ப வந்து இந்த மிஷினரி வந்து எந்த ஊர்ல பிறந்திருக்காருன்னா சுவிட்சர்லாந்துல பிறந்திருக்காரு. ஓகேவா? சுவிட்சர்லாந்துல பிறந்திருக்காரு. இவர் உண்மையாலே பிறந்திருக்காரு. நம்ம எப்படி இங்க பிறந்திருக்கோமோ அதே மாதிரி இவர் வந்து 1498, அதாவது 1488ஆம் ஆண்டு வந்து இவர் சுவிட்சர்லாந்துல பிறந்திருக்காரு. இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு? கர்த்தருக்காக ஊழியம் பண்ணாரு, உயிர் தியாகம் பண்ணியிருக்காரு. இவர் என்ன பண்ணாருன்றதை நான் சொல்றேன், ஓகேவா? இந்த மிஷினரி பேரு வந்து பெலிஸ் மான்சே. மிஷினரி பேர் என்ன? சவுண்ட் கேட்கல. மிஷினரி வந்து எந்த ஊர்ல பிறந்திருக்காரு? சுவிட்சர்லாந்துல பிறந்திருக்காரு. இவர் என்ன இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவர் என்ன ஒர்க் இவருக்குன்னா, இவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா சட்ட சீர்திருத்தங்களை பண்றாருன்னு சொல்றாங்க. லைக் எப்படின்னா, இப்போ லாயர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, லாயர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? வாதாடுவாங்க. அந்த மாதிரி இவரும் வந்து ஒரு கெட்டது எதனா நடக்குதுன்னா நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? உன் கூட பக்கத்துல வந்து இப்ப விபிஎஸ் நடக்குது, யாருன்னா பேசுறாங்க, நீ என்ன பண்ணுவ? வா நம்மளும் போய் பேசலாம்னு பேசுவீங்க. அதெல்லாம் வந்து ஒரு நல்லது இல்லை, சரியா? இவர் வந்து என்ன பண்றாரா, ஒரு நல்ல நல்ல விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து எடுத்து சொல்றாரு. அதுதான் இவர் ஒரு வேலையா இருந்திருக்கு. இவர் என்னன்னா வந்து எபிரேயம், கிரேக்கம், லத்தீன். என்னென்ன லாங்குவேஜ்? எபிரேயம், கிரேக்கம், லத்தீன், இந்த 3 லாங்குவேஜ்ல வந்து இவர் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட். நம்மளுக்கெல்லாம் தமிழே வரல, சரியா? இவரெல்லாம் வந்து எப்படின்னா 3 லாங்குவேஜுக்கு வந்து நல்லா ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப சூப்பரா மத்தவங்களுக்கு அவர் போய் சொல்ற அளவுக்கு அவர் சூப்பரா வந்து அவர் பேசக்கூடிய ஆளு, அதுல வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்றாங்க. இந்த பெனிஸ் வந்து என்ன பண்றாருன்னா, சின்ன வயசுலயே வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து சின்ன வயசுல நிறைய பேரை வந்து வேலைக்கு அனுப்புவாங்க. அதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்களா? சின்ன வயசுல நீங்க இப்ப எங்க வந்திருக்கீங்க? விபிஎஸ் வந்திருக்கீங்க. அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க? வேலைக்கு அனுப்புவாங்க, படிக்க வைக்க மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த டைம்ல வந்து அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்க. எப்படின்னா சின்ன பசங்களுக்கு ரொம்ப அந்த பிள்ளைகள்லாம் ரொம்ப குட்டியா இருக்கிற வயசுலயே வந்து அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஞானஸ்தானம் கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க? அந்த மாதிரி ஞானஸ்தானம் கொடுக்கறதெல்லாம் இப்போ யாருன்னா ஒருத்தர் நான் இப்போ கரெக்டுன்னு ஒரு விஷயத்த சொன்னா தப்புன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர் வந்து சின்ன பசங்களுக்கு வந்து ஞானஸ்தானம் கொடுக்க கூடாது, அவங்களுக்கா வந்து ஞானஸ்தானம்னு அவங்களுக்கா அந்த ஞானம் அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு ஒரு ஏஜ்னு இருக்கு, அந்த ஏஜ்ல அவங்க தெரிஞ்சுக்கணும், அந்த தெரிஞ்ச ஏஜ்ல தான் வந்து அவங்க ஞானஸ்தானம் அவங்களா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்போ நாங்க வந்து படி படின்றாங்கல்ல, படி படி உங்க எல்லாரையும் சொல்றாங்களா? கண்டிப்பா சொல்றாங்க. ஏன்னா படிக்கணும். ஞானஸ்தானமும் அதே மாதிரி பெற்றோர்கள்லாம் என்ன பண்றாங்களா, ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த டைம்ல. ஞானஸ்தானம் கண்டிப்பா எடுக்கணும், சின்ன பசங்க, ரொம்ப சின்ன பசங்களை கூட எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவர் வந்து அதெல்லாம் வந்து தப்புன்னு வந்து எதிர்த்திருக்காரு. இந்த எதிர்த்ததுனால இவர் என்ன பண்றாங்க, அந்த சர்ச்ல இருக்க எல்லாருமே சேர்ந்து அவரை வந்து எப்படி சொல்றது, அவரை வந்து இவர் ஒரு தப்பானவர், இவர் சொல்றதெல்லாம் வந்து எதுவுமே வந்து உண்மை இல்லை, இவர் பண்ற மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்றாரு. இப்ப சின்ன சின்ன பசங்க, இப்போ ஒரு வயசு குழந்தைங்களை நம்ம ஸ்கூல்ல எடுத்துன்னு போய் சேர்த்தா அவங்களுக்கு என்ன தெரியும்? எதனா புரியுமா? இப்பவே நம்மளுக்கு புரியுதா? இப்ப எதனா புரியுதா உங்களுக்கு? லெசன்லாம் புரியுதா? எல்லாம் புரியுதா? இன்னைக்கு என்ன லெசன்? வசனம் என்று சொல்லு. எந்திரு எந்திருப்பா தம்பி. ஆமா, இன்னைக்கான வசனமே அவருக்கு தெரியல, ஆனா புரியுதுன்றான் பாரு, எவ்வளவு போய் சொல்றான் பாரு. அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க யாரும். இப்ப வந்து இவர் வந்து சின்ன பசங்களுக்கு வந்து நம்ம எதனா சொல்லி கொடுத்தா புரியுமா? புரியுமா? எனக்கு ஆன்சர் பண்ணணும், இல்ல எழுப்புவேன், எல்லாரையும் எழுப்புவேன். புரியாதா? அதே மாதிரி சின்ன பசங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க கூடாதுன்னு இவர் சொல்லியிருக்காரு. அதை வந்து அந்த சர்ச்ல இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இல்ல நாங்க கொடுப்போம், அவர் சொல்றதெல்லாம் கேட்காதீங்கன்னு அவரை வந்து ஆப்போசிட்டா இருந்திருக்காங்க அவருக்கு. இப்போ நான் இப்போ வந்து இப்ப பேசிட்டு இருக்கேன்னா, இப்போ ஒரு பையன் என்ன சொன்னான், எங்களுக்கு புரியும்ன்ற ஆப்போசிட்டா சொல்றான்ல, அந்த மாதிரி வந்து அவருக்கும் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து இந்த ஞானஸ்தானம் எல்லாம் எடுக்காதீங்க, அவங்களுக்கா ஒரு ஏஜ் வந்திருக்கிறப்போ பண்ணுங்கன்றப்போ இவருக்கு ரொம்ப ஆப்போசிட்டா வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சர்ச்ச ஆளுங்கெல்லாம் சேர்ந்து இவரை வந்து இவர் வந்து ஒரு வந்து கெட்டவர் அந்த மாதிரிலாம் சொல்லி இவர் என்ன பண்ணியிருக்காங்க, ஜான்வரி 5 அன்னைக்கு 1527ஆம் ஆண்டு என்னைக்கு ஜான்வரி 5 அன்னைக்கு யார் என்ன பண்ணாங்க, வெனிஸ வந்து ஜான்வரி 5 அன்னைக்கு ஐஸ் கியூப் தெரியும்ல, ஐஸ் கியூப் அதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டு ஒரு தண்ணியில பயங்கரமா ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. சரியா? ஒரு சைடு. இன்னொரு சைடு ஆறு இருக்குல்ல, ஆறுலாம் இருக்கும்ல, ஆறுனா ரிவர், ரிவர் தெரியுமா எல்லாருக்கும்? ரிவர் தெரியுமா? ரிவர் தெரியுங்களா? கை தூக்குங்க. எல்லாருக்கும் தெரியுமா? அந்த இடத்துல இப்போ உங்களை யாருன்னா ஒருத்தர் நான் இப்போ எழுப்பி இங்க ரெண்டு கையை வச்சு கட்டி போடுறேன், என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அடுத்துன்னு ஓடுறீங்களா? சரி, ஓகே, சூப்பர். அந்த மாதிரி உனக்கு வந்து திறமை இருக்குடா, நீ ரொம்ப ரொம்ப டேலண்ட். அவர் வந்து இந்த மாதிரி வந்து அவர் என்ன பண்ணிருக்காங்க, மரத்துல வந்து ரெண்டு கையையும் வச்சு அவரை கட்டிட்டு இருக்காங்க. கட்டிட்டு அவரை வந்து என்ன பண்ணிருக்காங்க, இப்ப நான் என்ன சொன்னேன், ஒரு சைடு என்ன பண்ணி வச்சிருக்காங்க, அந்த மரத்துல கட்டி வச்சிருக்கவரை ஐஸ் தண்ணியில போட்டு மூட்டு இருக்காங்க. மூடினவர் என்ன ஆவாரு, இறந்து போயிட்டாரு. அவர் வந்து ஒரு நல்ல விஷயத்த வந்து சொன்னாரு, சிறிய பிள்ளைகளுக்கு வந்து ஞானஸ்தானம் கொடுக்காதீங்க, அவங்களுக்கா ஞானம் வரப்போ, அவங்களுக்கா ஒரு ஏஜ் புரிஞ்சுக்கிற அந்த டைம் வரப்போ அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கன்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ நான் இப்போ ஒரு கொஸ்டின் கேக்குறேன், இப்போ இவர் என்ன சொன்னாரு, இவர் பண்ணது கரெக்டா, இவர் பனிஷ்மெண்ட் கொடுத்தது கரெக்டா தப்பா? ஏன் தப்பு?
சின்ன பசங்க கொடுத்தா அவங்களுக்கு எதுவுமே புரியாது. அப்புறம் ஏன் அவரை இப்படி பண்ணாங்க? அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு புரியலன்றதுக்காக இப்படி பண்ணாங்க. இந்த மாதிரி இவர் வந்து அவரோட உயிரை வந்து ஆண்டவருக்காக கொடுத்திருக்காரு, சரியா? இங்க எத்தனை பேர் வந்து நான் வந்து உங்க உயிரை கொடுங்க அந்த மாதிரிலாம் நான் உங்களை கேட்கல, சரிங்களா? எத்தனை பேர் வந்து இப்போ இவர் எப்படி சொல்றாரு, இவர் வந்து ஒரு நல்லது சொல்றாரு, ஓகேவா? இங்க எத்தனை பேர் நீங்க எல்லாருமே நல்லது பேசுறீங்க, நல்லது சொல்றீங்க, நல்லது செய்றீங்க? எத்தனை பேரு நான் ரொம்ப நல்லவன், எல்லாருமே இங்க தப்பு பண்றாங்க, இங்க வாடா, ஏந்து வாடா. நம்ம என்னது சம்மர் ஃபார் ஜீசஸ்ல ஒரு நல்லவர் இருக்காரு. வாங்க தம்பி, உங்க பேர் என்ன? வாங்க வாப்பா. ஜெய்வேல் வாங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க ஜெய்வேலுக்கு. வாங்க. இன்னைக்கு யாரை பத்தி பார்த்தோம் நம்ம? யாரு? சவுண்ட் கேட்கணும். யாரு யாரு பார்த்தோம்? யாரு பார்த்தோம்பா? அவர் வந்து என்ன, அவர் என்ன பண்ணாரு? அவர் முதல்ல என்ன, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அவர் நல்லவரா கெட்டவரா? நல்லவரு, நல்லவர், நல்லவரா கெட்டவரானா நல்லவர். சரி, ஓகே. அவர் என்ன பண்ணாரு? ஊழியம் பண்ணாரு கர்த்தருக்காக. அவர் உயிரை வந்து கர்த்தருக்காக அவர் விட்டு கொடுத்தாரு. இப்போ இந்த டைம்ல வந்து இப்போ என்னை வந்து சொல்றாங்க, நீ வந்து உன்னை கட்டி போடுற, நீ இந்த மாதிரிலாம் பேசின்னு இருக்கே, கட்டி போடுறேன்னுவாங்க. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ என்னெல்லாம் பண்ணாதீங்க, நான்லாம் போய் பேசல, நான் மைக் ஆஃப் பண்ணிட்டு அங்க போய் உட்கார்றேன்னு நான் சொல்லுவேன். ஆனா வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து அந்த நிலையிலும் கூட கர்த்தரை வந்து அவர் தூஷிக்கல. தூஷிக்கலைன்னா ஏசப்பா ஏசப்பா எனக்கு வேணாம், என்னை காப்பாத்துனா போதும், நான் இறந்துலாம் போக வேணாம் இந்த அவர் ஒன்றும் போகல, ஓகேவா? நான் வந்து இப்போ இங்க ஒரு நல்லவர் இருக்காரு. என்னடா நல்லது பண்ணியிருக்க சொல்லு. ஆ? சொல்லுடா. பண்ணலையா? ஒண்ணும் பண்ணலையா? இனிமே நல்லது பண்ணு, சரியா? போ. இப்போ வந்து நான் இங்க என்ன, இப்போ இதுல இருந்து இவரோட லைஃப் லெசன்ல இருந்து என்ன பாக்குறோம்? இப்போ நீங்க நிறைய பேர் வந்து சினிமா பாக்குறீங்க, அதை பாக்குறீங்க, அந்த ஹீரோ இறந்துட்டா, ஐயோ அந்த ஹீரோ இறந்துட்டான்டா, டேய் அந்த வில்லன் இப்படி பண்றான்டா, பாவம் தான் ஹீரோ, அந்த மாதிரிலாம் சொல்றீங்க, சரியா? ஒருத்தர் உண்மையாவே நம்மளுக்காக மரிச்சிருக்காரு, அதுவும் எது பண்ணி நல்லது பண்ணி மரிச்சிருக்காரு. அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இன்ஸ்பிரேஷன் யாரா எடுத்திருக்கீங்களா? இப்போ நீங்க எல்லாரும் ரோல் மாடலை யாரா வச்சிருக்கீங்க? யாருன்னா ஒருத்தர் என்னப்பா சொல்லு, ரோல் மாடல் யாரு உங்களுக்கு? ஆ ஆ சூப்பர்ப்பா, நல்ல தலைமுறை. இந்த மாதிரி வந்து நீங்க பாக்குறீங்க. அந்த மாதிரி இல்லாம நீங்க வந்து என்ன பண்ணணும், உங்களோட இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலா வந்து நீங்க வந்து இந்த மாதிரி தியாகம், உயிர் தியாகத்தை கொடுக்குறாங்கல்ல, நல்லது பண்ணி. இப்ப நிறைய பேர் இருக்காங்க, அப்துல் கலாம் இருக்காங்க, அம்பேத்கர், அந்த மாதிரி யாருன்னா உங்களுக்கு தெரியுமா? அவங்கள யாருன்னா ரோல் மாடலா வச்சிருக்கீங்களா? ரோல் மாடலா வச்சிருக்கீங்க. அவங்க பண்றதெல்லாம் நீங்க பண்றீங்களா? பண்ணல. ஏன் பண்ண மாட்டீங்க? ஒரு ஆக்டர் பண்ணா அதை பண்றீங்க, அவர் என்ன பண்றாரோ பண்றீங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நம்ம ஏன் ஞாபகம் வச்சுக்க மாட்டோம்?
இந்த இடத்துல வந்து இங்க பேனர்ல இந்த போட்டோ தெரியுதா? தெரியுதா எல்லாருக்கும்? தெரியுதா? கண்ணு தெரியுமா? யாருக்கெல்லாம் கண்ணு தெரியும்? கை தூக்காதவங்களா கண்ணு தெரியலையா? இங்க இருக்கார்ல, இவர் தான் வந்து பெலிஸ் பான்ஸ், ஓகேவா? இவர் வந்து இவர் எங்க என்னைக்கு எந்த இயர் பிறந்திருக்காரு, எந்த இயர் இறந்திருக்காரு, எந்த இயர் பிறந்திருக்காரு பார்த்து சொல்லுங்க. சரி, ஓகே. நான் இப்போ சொன்னேன், எனக்கு புரிஞ்சதை வந்து உங்களுக்கு சொன்னேன். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு பேர், கேர்ள்ஸ்ல இருந்து ஒருத்தர், பாய்ஸ்ல இருந்து ஒருத்தர் எழுப்ப போறேன், சரியா? அவங்க கிட்ட நான் வந்து ரேபிட் ஃபயர் ரவுண்ட் கொஸ்டின் கேட்பேன், அவங்க வந்து சொல்ல போறாங்க. ஓகே, யாரை எழுப்பலாம்? வாலண்டியரா யாருன்னா வரீங்களா? நானே எழுப்பவா? ராகுல், உனக்கு பின்னாடி இருக்க பசங்க, அந்த பையனை எழுப்பு. எழுந்துருங்கப்பா தம்பி, வாங்க எழுந்துருங்க. சொல்றியா? இன்னைக்கு வந்து வாப்பா, ஃப்ரண்ட்ல வாங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஒரு பையன் வாலண்டியரா வரான், ஓகேவா? கிளாப் பண்ணுங்க அவருக்கு. இன்னைக்கு யாரை பத்தி, எந்த மிஷினரியை பத்தி நம்ம பார்த்தோம்? மிஷினரி இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன், பெலிஸ் மிஷினரி. அவர் நேம் என்ன? சரி, ஓகே. அவர் என்ன பண்ணியிருக்காரு அதை பத்தி?
இயேசுவை பற்றி எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தார். சின்ன குழந்தைக்கு ஞானஸ்தானம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சின்ன குழந்தைக்கு ஞானஸ்தானம்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த ஊர் மக்கள்லாம் அதை ஏற்றுக்கவே இல்லை. இவர் பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் ஐஸ் பேக்கெல்லாம் வச்சு மரத்தில் கட்டி சாவடிச்சிட்டாங்க பிரதர்.
சரி, ஓகே. இதுல இருந்து நீ என்ன லேர்ன் பண்ணிக்கிற?
நானும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன், ஏசப்பா நல்லவர் தான்.
ஏசப்பா நல்லவர். சரிடா, ஓகேடா. நான் வந்து உங்களை எல்லாரையும் வந்து ஏசப்பா நல்லவருன்னு போய் சொல்லுங்கன்னு சொல்லல. இந்த மாதிரி விஷயங்களை வந்து இங்க நாங்க சொல்லி தரோம், அதை நீங்க உங்க லைஃப்ல அப்ளை பண்ணுங்கன்னு சொல்றோம். இப்போ நான் என்னென்னமோ பண்றீங்க, யார் யாரோ என்னென்னமோ சொல்றாங்க. இப்போ வந்து நீங்க நான் நிறைய பாய்ஸை பார்த்தேன். நிறைய பாய்ஸ் எல்லாருமே வந்து ஃபுல் கட்டிங் தான், ஃபுல் கட்டிங். ஜாமெண்ட்ரி பாக்ஸ்ல இருக்க எல்லா லைனுமே வந்து அவங்க தலையில இருக்கு, நீங்க நோட் பண்ணலாம். பாய்ஸ் ஃபுல்லா கலர் தான், கிரையன்ஸ் வச்சு அடிச்ச மாதிரி ஃபுல் கலரு. அதெல்லாம் எங்க பார்த்திருப்பாங்க? அவங்கெல்லாம் எங்க பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? முடி வெட்டைக்காரில் உங்களுக்கு எல்லாமே போடுறாங்களா? கண்டிப்பா நீங்க எல்லாம் 100% வந்து படத்தை பார்த்திருப்பீங்க, சரியா? படத்தை பார்த்து கோடு போடுறது இதெல்லாம் பண்றீங்களே. சரி, படத்துல கூட தான் நல்லது சொல்லி தராங்க. யாரெல்லாம் பண்றீங்க அதை? அம்மா வந்து போடா கடைக்குனா அதெல்லாம் முடியாது நீ போன்றது, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. இப்போ இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்த்தோம்? லாஸ்டா ஒன் டைம் யாரை பத்தி பார்த்தோம்? இவரு எந்த ஊர்ல பிறந்தாரு?
சரி, ஓகே. பெலிக்ஸ் மான்சே கிட்ட இருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கணும்னா, நிறைய நல்ல விஷயங்க நம்ம பண்ணுவோம். அதுக்கு ஆப்போசிட்டா நம்மளுக்கு நிறைய பேர் வந்து என்ன வேணா சொல்லலாம், இதெல்லாம் பண்றது தப்புன்னு சொல்லலாம், அவங்க என்ன வேணா நம்மள சொல்லலாம். ஆனா வந்து உங்களுக்கு தெரியும் அது நல்லதுன்னு, சரிங்களா? அதனால நீங்க வந்து நல்ல பழக்கங்களை வந்து அப்ளை பண்ணுங்க, நல்ல விஷயங்களை பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.
Thank you அக்கா. சரி, ஓகே, கதை கேட்டோமா? ஓகே, இன்னைக்கு இந்த விபிஎஸ் ஓட தலைப்பு என்னது? சத்தமா. இன்னைக்கு நாளோட தலைப்பு என்னது? இன்னைக்கு நாளோட தலைப்பு என்னது? இன்னைக்கு நாளோட தலைப்பு என்னது? உலகத்தை படைப்பது லேசான காரியம். சரி, ஓகே, நம்ம முடிக்க போகிறோம். எல்லாரும் அப்படியே நீங்க கண்களை மூடி முழங்கால் படிடுங்க. நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போறோம். எல்லாரும், யாரும் பேசக்கூடாது. எல்லாரும் கண்களை மூடுங்க. அபிஷேக், யாரும் பேசக்கூடாது, பேசக்கூடாது, பேசக்கூடாது. Hello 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 hello. Okay, கண்ணை மூடுங்க பாப்போம் எல்லாரும். யாரும் கண்ணை திறக்கக்கூடாது. எல்லாரும் கண்ணை மூடணும். எல்லாரும் கண்ணை மூடி எல்லாரும் கையை கூப்புங்க. சரியா? நம்ம இப்ப நம்ம மத்தியில இருக்கிற ஷீபா அவங்க வந்து நமக்கு ஜெபம் பண்ணுவாங்க. எல்லாரும் கண்ணை மூடுங்க.
எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன. இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியது. என் உயர்வின் பெருமை எல்லாம் உம் ஒருவருக்குரியதே. ஆனாலும் நீங்க பிள்ளைங்கள்லாம் கண்களை மூடுங்க பார்ப்போம். யாரும் கண்ணை திறக்காதீங்கப்பா. என் உயர்வின் பெருமை எல்லாம் என் கூட சேர்ந்து இந்த வார்த்தையை மாத்திரம் சொல்றீங்களா? இயேசப்பாவை பார்த்து நீர் மட்டும் பெருகணும்.
எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க பாப்போம்.
எல்லாரும் இந்த வார்த்தையை மாத்திரம் நீர் மட்டும் பெருகணும்னு சொல்ல போறோம், சரியா? நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே சொல்லுங்க பாப்போம். நீர் மட்டும் பெருகணும். சத்தத்தை, சத்தம், சத்தம், உங்க சத்தம் கேட்கலையே. பிள்ளைங்களா சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க பாப்போம். நீர் மட்டும் இயேசுவே.
எங்களை கிருபையாய் நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மத்தியான வேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். காலையிலிருந்து இம்மட்டுமாக கர்த்தர் எங்களை கண்ணின் போல பாதுகாத்து வழிநடத்தி வந்து சூழ்நிலைகளை கர்த்தாவே எல்லாவற்றையும் சாதகமாக மாற்றி கொடுத்தபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, எங்கு இரண்டு மூன்று பேர் நாமத்தினால் கூடியிருக்கிறார்கள் மத்தியிலே வாசம் பண்ணுவேன் சொன்னீருங்க. சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே, இந்த நாளிலே கூடின ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. ஆண்டவரே, உங்க கர்த்தாவையோட பாடல்கள் மூலமாகவும் கதைகள் மூலமாகவும் வசனத்தின் மூலமாகவும் கர்த்தாவை அறிந்து கொள்ளும்படியாக ஒரு நேரத்தையும் சிலாக்கியத்தையும் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த நாளிலே லேசான காரியத்தை குறித்து நாங்கள் பார்த்த தலைப்பின் பிரகாரம் ஆண்டவரே, ஆண்டவரே, உலகத்தின் தோற்றத்தை கர்த்தாவை தோன்றுவதற்கு முன்பாக கர்த்தாவே உமக்கு அது லேசான காரியமாய் இருந்தது ஆண்டவரே. உம்மை துதிக்கிற கர்த்தாவே, எங்களோட வாழ்க்கையில கர்த்தாவே, இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரே செய்வதற்கு உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் கிருபையும் ஆண்டவரை போதித்து வழிநடத்த வேண்டியாய் கூட ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆசிரியர்களை ஆசீர்வதியும், வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கேட்ட வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, கதைகளின் பிரகாரம் பிள்ளைகள் நடந்து கொள்ள அவர்களுக்கு ஏற்ற இருதயத்தையும் தந்தருளும்படியாய் கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எப்பொழுதும் கூட கர்த்தாவே நாங்கள் புறப்பட்டு போகிறோம் ஆண்டவரே. பிரியாத நேசர் ஒவ்வொரு பிள்ளைகளும் சுகபத்திரத்தோடு வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கும்படியாய் கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா சீத சூழ்நிலைக்கும் மாற்றி கர்த்தாவே நீர் பாதுகாத்து வழிநடத்தும்படியாக தொடர்ந்து வழிநடத்தி பாதுகாத்துக் கொள்ள வழிநடத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகார.